அம்மையப்பனே போற்றி யூடியூப் சேனல் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நான் வந்திருப்பது கோவை மாவட்டம் பேரூர் என்னும் பகுதியில் உள்ள பட்டீஸ்வரர் சிவன் கோவிலிற்குத்தான். இங்கு உடனராக அம்மா பச்சை நாயகியாக அருள் பாலிக்கின்றார்கள். இந்த கோவிலின் சிறப்பு மற்றும் வரலாறுகளை நாம் தற்போது பார்க்கலாம். இந்த கோவில் இரண்டாம் நூற்றாண்டைச் சேர்ந்த கோவில். கல்லணையை கட்டிய கரிகால சோழன் தான் இந்த கோவிலையும் ஆயிரத்தி எட்டுநூறு வருடங்களுக்கு முன்பு கட்டியுள்ளார். சுந்தரர், திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் அவர்களால் தேவாரம் பாடல் பெற்ற கோவிலாகும். அருணகிரிநாதரும் கச்சப்ப முனிவரும் திருப்புகழ் இந்த கோவிலில் பாடியுள்ளார்கள். இந்த கோவிலை புராண காலத்தில் பிப்லாரண்யம் என்று அழைக்கப்பட்டிருக்கிறது. பிப்லாரண்யம் என்றால் அரசமர காடு என்று பெயர். இந்த கோவிலுக்கென்று மற்ற சில பல பெயர்களும் உண்டு. காமதேனுபுரி, பட்டிபுரி, ஆதிபுரி, தக்ஷணா கைலாயம், தவசித்திபுரம், ஞானபுரம், சுவலனாபுரம், கல்யாணபுரம், பிறவா நெறித்தலம், புதபதிபுரம், மேல சிதம்பரம் என்று அந்த காலத்தில் பல பெயர்களால் இந்த கோவிலை அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். முதலாம் ராஜராஜ சோழன், போசள பேரரசு, விஜயநகர பேரரசு மற்றும் நாயக்கர் இன்னும் சொல்லப்படாத பல மன்னர்களால் இந்த கோவிலிற்கு திருப்பணிகள் செய்யப்பட்டுள்ளது. இந்த கோவிலுக்கு பட்டீஸ்வரர் திருக்கோவில் என்று பெயர் வருவதற்கு காரணம் காமதேவினின் குட்டியின் பெயர்தான் பட்டி. இந்த கன்றுவிற்கும் சிவபெருமானுக்கும் ஒரு தொடர்பு உண்டு. அதனால்தான் இந்த கோவிலுக்கு பட்டீஸ்வரர் என்று பெயரும் வந்துள்ளது. அது என்னவென்று பார்க்கலாம். பிரம்மதேவர் படைக்கும் தொழிலை செய்து மிகவும் சோர்ந்து போனதால் அவர் தொழிலை நிறுத்திவிட்டு அவர் உறக்கத்திற்கு சென்று விட்டார். ஆகையால் படைக்கும் தொழில் நிறுத்தப்பட்டுள்ளது. இதை பார்த்த பெருமாள் படைக்கும் தொழிலை காமதேவினை ஏற்று செய்ய சொன்னார். அதற்கு சிவபெருமானை நோக்கி தவம் இருந்து சிவனிடம் படைக்கும் தொழிலை நான் செய்ய வேண்டும் என்று வரம் பெற்று படைக்கும் தொழிலை நீ செய்ய வேண்டும் என்று காமதேவிற்கு உத்தரவிட்டார். பெருமாளின் உத்தரவை ஏற்று காமதேனு கைலை மலையில் சிவபெருமானை நோக்கி தவம் இருந்தது. சிவபெருமான் பல நாட்கள் ஆகியும் காமதேனுவுக்கு காட்சி தரவில்லை. அந்த வழியாக வந்த நாரதர் சிவபெருமானை நோக்கி, இங்கு தவம் இருப்பது வீண், சிவபெருமான் இங்கே இல்லை, அவர் தட்சிண கைலாயத்தில் இருக்கின்றார், நீ அங்கு சென்று சிவபெருமானை நோக்கி தவம் செய் என்று கூறினார். தட்சிண கைலாயம் என்றால் அது எங்குள்ளது என்று காமதேனு கேட்க, அது பேரூர்தான் என்று பேரூருக்கு காமதேனுவை நாரத முனிவர் அனுப்பி வைத்தார். கோவை பேரூருக்கு வந்த காமதேனு முதலில் சிவபெருமானை ஆதிலிங்கமாக தரிசித்தது. பின் காமதேனுவும் அதன் குட்டி பட்டியும் சேர்ந்து சிவபெருமானுக்கு தினமும் பால் அபிஷேகம் செய்து அவரை வழிபட்டு தவம் செய்து வந்தது. அப்போது பட்டி விளையாடி கொண்டிருந்தபோது தெரியாமல் அதன் காலை சிவபெருமானின் தலையில் வைத்து மிதித்துவிடும்.
அந்த பட்டி மிதித்த இடத்திலிருந்து லிங்கத்தில் இரத்தம் வடிந்தோடும். இதை பார்த்த காமதேனு சிவபெருமானிடம் மன்னிப்பு கேட்கும். சிவபெருமானும் அங்கே காமதேனுக்கு காட்சி அளித்து, நான் பட்டி மிதித்ததை சிறு குழந்தை என் மீது தெரியாமல் செய்ததாகத்தான் நான் நினைக்கின்றேன். நீ ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. இந்த ஞாபகமாக பட்டி மிதித்த அதே இடத்தில் எனக்கு தழும்பு உண்டாகும். அந்த தழும்பு இந்த லிங்கத்தில் எப்போதும் தலைப்பகுதியில் இருக்கும். இந்த பட்டி மிதித்ததால் இனி என்னை பட்டீஸ்வரர் என்று எல்லோராலும் அழைக்கப்படுவார்கள். என்ன வரம் வேண்டுமென்று காமதேனுவிடம் கேட்பார். காமதேனு, பிரம்மதேவர் நிப்பாட்டிய படைக்கும் தொழிலை நான் ஏற்று செய்ய வேண்டுமென்று பெருமாள் எனக்கு கட்டளை விதித்துள்ளார். ஆகையால் படைக்கும் தொழிலை என்னிடம் கொடுங்கள் என்று காமதேனு கேட்கும். உடனே சிவபெருமான், இந்த தலம் முத்திக்கான தலம், இங்கு படைக்கும் தொழிலை உனக்கு வரமாக என்னால் தர முடியாது. நீ திருக்கருவூரில் வந்து படைக்கும் தொழிலை என்னிடமிருந்து வரமாக பெற்றுக்கொள்ளலாம் என்று சிவபெருமான் கூறிவிடுவார். பட்டீஸ்வரர் திருக்கோவிலில் சிவலிங்கத்தின் தலைப்பகுதியில் பார்த்தால் இன்றும் அந்த கன்றின் கால் தடம் இருக்கும். அதை நாம் பார்க்கலாம். இந்த கோவிலில் இரண்டாயிரம் வருடம் பழமையான புளிய மரம் ஒன்று இருக்கிறது. இந்த புளிய மரம் இன்றும் தளதளவென்று வளர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. இந்த புளிய மரத்தில் இருந்து வரும் புளியங்கொட்டையை எங்கு முளைக்க வைத்தாலும் அந்த புளியங்கொட்டை முளைக்காது. இந்த மரத்தின் பெயர் பிறவா புளி என்று சொல்லப்படுகிறது. இந்த மரம்தான் இந்த கோவிலில் தல விருட்சமாக இருக்கின்றது. இந்த புளியங்கொட்டையை முளைக்க வைப்பதற்காக கோவை வேளாண் கல்லூரியை சார்ந்தவர்கள் முயற்சித்துள்ளார்கள். அப்போதும் இந்த புளியங்கொட்டை முளைக்கவில்லை. எத்தனை முறை எத்தனை புளியங்கொட்டைகளை எடுத்து முளைக்க வைத்தாலும் ஒன்று கூட முளைக்காதாம். இதனால்தான் இது முத்திக்கான தலம் என்று சொல்லப்படுகிறது. மற்ற ஒரு சிறப்பாக இங்கு அழியா பனை மரம் ஒன்று உள்ளது. இந்த பனை மரம் இரண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களாக அழியாமல் இன்னும் வளர்ந்து கொண்டுதான் இருக்கிறது என்று சொல்கின்றார்கள். மற்ற பனை மரம் போல் இல்லாமல் இந்த பனை மரத்தை பார்த்தாலே கல்லினால் செதுக்கப்பட்ட கல் பனை மரம் போல் காட்சியளிக்கும். இந்த பனை மரம் இரண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களாக அழியாமல் இருக்கின்றது. இது எப்போது அழியும் என்று சிலர் ஆராய்ச்சி செய்து பார்த்தபோது இந்த மரம் எப்போது அழியும் என்று அவர்களுக்கும் தெரியவில்லையாம். இங்கு பிறவாத புலியும் அழியாத பனையும் இருப்பதால் முத்தி என்பது பிறப்பும் இறப்பும் இல்லாத ஒன்று என்பதற்கு இது ஒரு உதாரணமாக இருக்கின்றது. இந்த கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு இறப்பும் பிறப்பும் இல்லாத முத்தி நிலை கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்த கோவிலில் பங்குனி உத்திர திருவிழா மிக சிறப்பாக நடைபெறும். தேரில் பட்டீஸ்வரரும் பச்சைநாயகி அம்மனும் வீதி உலாவாக வருவார்கள். மற்ற ஒரு திருவிழாவாக இங்கு ஆனி மாதம் நாத்து நடவு திருவிழாவும் நடைபெறும். இந்த நாத்து நடவு திருவிழா நடைபெறுவதற்கான காரணம், சிவபெருமான் பார் வணங்குவதற்காக சுந்தரர் இந்த திருக்கோவிலிற்கு வருவார். சுந்தரர் வருவதை உணர்ந்த சிவபெருமான் அவரிடம் திருவிளையாடலை நடத்துவதற்காக அந்த கோவிலில் இருந்து சிவபெருமானும் பார்வதி தாயாரும் நந்திதேவரை அழைத்து, நாங்கள் தற்போது இங்கு உள்ள ஆற்றங்கரையோரமாக விவசாயம் செய்வதற்காக செல்கின்றோம். இங்கு சுந்தரர் வந்தால் நாங்கள் இருக்கும் இடத்தை நீ சொல்ல வேண்டாம் என்று நந்திதேவரிடம் உத்தரவை விட்டு செல்வார். நந்திதேவரும் கோயிலில் இருக்கும்போது சுந்தரர் அங்கு வந்து தாயாரையும் சிவபெருமானையும் எங்கே என்று நந்திதேவரிடம் கேட்பார். நந்திதேவரோ சிவபெருமான் சொல்லக்கூடாது என்று சொல்லியும் அதை மீறி சுந்தரருக்கு சிவபெருமானும் பார்வதியாரும் ஆற்றங்கரையோரம் நாற்று நடவு செய்து கொண்டிருக்கிறார்கள், அங்கு சென்றால் அவரை பார்க்கலாம் என்று சொல்லிவிடுவார். சுந்தரரும் நாற்று நடவு செய்து கொண்டிருந்த சிவபெருமான் பார்வதி தாயாரை பார்த்து மனமகிழ்ந்து அவரை வணங்கி ஆசீர்வாதம் பெற்று சென்று விடுவார். பின் சிவபெருமான், நான் சொல்லியும் கேட்காமல் சுந்தரருக்கு நான் இருக்கும் இடத்தை கூறிவிட்டாயே என்று கோபத்தில் கையில் இருக்கும் மம்முட்டியால் நந்திதேவரை முகத்தில் ஓங்கி அடித்து விடுவார். ஆகையால் இங்கிருக்கும் நந்தி சிலையின் தாடை சற்று அடிபட்டு ஓரமாக ஒதுங்கியிருப்பது போல் இங்கு இருக்கும். அதை இன்றும் நாம் சென்று பார்க்கலாம். சிவபெருமானும் பார்வதி தாயாரும் நாத்து நட்டி நடவு செய்தனாலே இன்றும் இங்கு நாத்து நடவு திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. நந்தி தேவரை கோபத்தில் அடித்ததால் தன் மீது கோபம் கொண்ட சிவபெருமான் நந்தி தேவருக்காக இங்கு உள்ள அரச மரத்து அடியில் ருத்ர தாண்டவம் ஆடியிருப்பார். ருத்ர தாண்டவத்தை கண்ட நந்திதேவர், என் மீது உங்களுக்கு இவ்வளவு அன்பு உள்ளதா என்பதை நான் புரிந்து கொண்டேன். இனியும் நீங்கள் ருத்ர தாண்டவம் ஆட வேண்டாம், எனக்காக மனமிறங்கி சாந்தமடையுங்கள் என்று நந்திதேவர் கேட்டுக்கொள்ள சிவபெருமானும் சாந்தமடைந்து நந்திதேவருக்கு காட்சி அளித்தார். நான் மீண்டும் வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாயா.